கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்று மத்தேயு நற்செய்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு வரை உள்ள இறை வார்த்தைகள் வழியாக கடவுள் மீது நாம் கொள்ள வேண்டிய நம்பிக்கையின் அளவை நமக்கு கற்றுத்தருகிறார். இயேசுவின் சீடர்கள் படகிலேறி கடலிலே பயணம் செய்கிறார்கள். அந்த படகிலே கிறிஸ்துவும் இருக்கிறார். அங்கு கடல் கொந்தளிப்பும் புயலும் உண்டாகிறது. படகிலே தண்ணீர் நிரம்புகிறது. சீடர்கள் சொன்ன வார்த்தை, நாங்கள் சாகப் போகிறோம் என்ற வார்த்தை. அவர் எழுப்புகிறார்கள். அவர் எழுந்து காற்றையும் கடலையும் அமைதிப்படுத்துகிறார். காற்றும் கடலும் அவர் கட்டுக்குள் அடங்குகின்றது. அன்பானவர்கள், வாழ்க்கை என்னும் பயணத்துல விசுவாச பயணமாக இருக்க வேண்டும். இந்த விசுவாச பயணமாய் இருந்தால் நாம் வாழுகின்ற இந்த வாழ்க்கை படகு கஷ்டங்களினாலும் நெருக்கடிகளினாலும் வருத்தங்களினாலும் பாரங்களினாலும் அலைக்கழிக்கப்படும் பொழுதும் நாம் என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார் என்ற உடையாத நம்பிக்கை வேண்டும் என்று கற்றுத்தருகிறார். சீடர் சொன்ன வார்த்தை, நாங்கள் சாகப் போகிறோம். என்ன பொருள்? கடவுள் அவர்களோடு இருக்கிறார், இறைமகன் என்று தெரியும், இவர்தான் மெசியா என்று தெரியும், அவர் நம்மோடு இருக்கிறார், அவர் சகலத்தையும் பார்த்துக் கொள்வார் என்ற நம்பிக்கை முற்றிலும் இழந்தவர்களாய் நாங்கள் சாகப் போகிறோம் என்று எதிர்மறையான அவிசுவாச அறிக்கை செய்தார்கள். நாமும் வாழ்க்கையில நாம் கிறிஸ்துவை விசுவசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், திருப்பலி செல்கிறோம், ஜெபமாலை செய்கிறோம், ஆடல், துதி, ஆராதனை எல்லாம் இருக்கின்றது. கடவுளும் நம்மோடு இருக்கின்றார் என்று நாம் விசுவசிக்கின்றோம், இருக்கின்றார். ஆனால் ஒரு தொல்லை துயரம் வரும் பொழுது, ஆண்டவரே உமக்கு கண் இல்லையா, நாங்கள் ஜெபிக்கிறோமே, எங்கள் ஜெபம் கேட்கப்படவில்லையா, நாங்கள் சாகிறோமே, அல்லல் படுகிறோமே என்று கதறும் பொழுது ஆண்டவர் மேல் நம்பிக்கை அறிக்கை செய்வதற்கு பதிலாக அவ நம்பிக்கையை நாம் அறிக்கை செய்கிறோம், அலகையை மகிழ்ச்சிப்படுத்துகிறோம், ஆண்டவரை துக்கப்படுத்துகிறோம். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, கிறிஸ்தவன் என்பவன் பெயரளவில் அல்ல, நாம் கிறிஸ்தவ பெயர்களை வைத்துக் கொள்வதால் அல்ல, வாழ்வு நம்பிக்கையின் வாழ்வாக இருக்க வேண்டும். சகலத்தையும் படைத்தாளும் பரமன் உலகத்தின் முடிவு பரியந்தம் உங்களோடு இருப்பேன் சொன்னவர் நம்மோடு இருக்கிறார், வாக்கு மாறாதவர் என்ற உறுதி வேண்டும். எசாயா நாற்பத்தி எட்டு பத்திலே சொன்னது போல, பயப்படாதே நான் உன்னோடு இருக்கிறவர் இருக்கிறேன் என்று சொன்னவர் இருக்கிறார் என்று நம்ப வேண்டும். எசாயா நாற்பத்தி ரெண்டு ஒன்று இரண்டிலே, நீர்நிலைகள் வழியாக நடந்தாலும் நீ மூழ்கெடுக்க மாட்டாய், தீயில் நடந்தாலும் சுட்டரிக்கப்பட மாட்டாய் என்று சொன்ன கடவுள் நான் உன்னோடு இருக்கிறேன் சொன்னவர் நம்மோடு இருக்கிறார் என்று நாம் விசுவசிக்க வேண்டும். எனவே வாழும் வாழ்க்கை கிறிஸ்துவுக்காய், வாழும் வாழ்க்கை கிறிஸ்துவாய், வாழும் வாழ்க்கை நம்பிக்கையின் மறு பதிப்பாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். அதைத்தான் என்று கற்றுத்தருகிறார். நம்பிக்கை இழந்த இஸ்ராயல் மக்கள் முதல் வாசகத்திலே ஆமோஸ் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நான் உங்களை அந்த இழி நிலையிலிருந்து மீட்டு வந்தேன், ஆனால் நீங்களோ நம்பிக்கையற்ற ஜனங்களாக மாறி எரிகின்ற அடுப்பிலிருந்து இழுக்கப்பட்ட கொள்ளிக்கட்டைகளைப் போல ஆகி போனீர்கள் என்று சொல்லுகிறார். கடுமையான வார்த்தை. கொள்ளிக்கட்டை என்றால் அடுப்பிலே எரியும் பொழுது அக்னி பற்றி எரியும். ஆண்டவரோடு இணைந்திருக்கும் போது நாம் அக்னியிலே, நம்பிக்கையிலே, அன்பிலே திளைத்திருப்போம். ஆனால் அந்த உறவிலிருந்து பிரித்தெடுக்கும் பொழுது ஒன்றுக்கும் உதவாத கரிக்கட்டைகளாக மாறிப்போகிறோம் என்று ஆமோஸ் தீர்க்கதரிசி வழியாக ஆண்டவர் பேசுகிறார். எனவே அன்பானவர்களே, நாம் வாழ்கின்ற வாழ்க்கை கிறிஸ்துவாய், கிறிஸ்துவுக்காய், கிறிஸ்துவின் வழியிலே, கிறிஸ்துவின் வார்த்தையிலே நாம் வாழ வேண்டும். முழு நம்பிக்கையுடன் என்ன வந்தாலும் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்ற உடையாத விசுவாசத்தோடு வாழ நம்மை அறிவுறுத்துகின்றார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரம தகப்பனே, இன்றைய நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உமது இறைமகன் இயேசு வழியாக நாங்கள் கொள்ள வேண்டிய நம்பிக்கையின் அளவு என்ன, எப்படிப்பட்ட கிறிஸ்தவ வாழ்வு வாழ வேண்டும் என்று கற்றுத்தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த உலக பிரகாரமான அறிவை கொண்டு, உலக பிரகாரமான நாங்களே எங்களுக்குள் வருத்தி கொண்ட சிக்கல்களிலே, துன்பங்களிலே இருந்து கொண்டு, அப்பா நாங்கள் சாகிறோம், எங்களை காப்பாற்று என்று கதறும் பொழுது எங்கள் நம்பிக்கை முற்றிலுமாக இழந்தவர்களாய் இருக்கின்றோம். எங்களை மாற்றும் ஆண்டவரே, உம்மீது நம்பிக்கை கொண்டு நீர் இல்லாமல் எங்களுக்கு ஒன்றுமில்லை, நீரே சகலமும் என்று உறுதியான விசுவாசத்தோடு வாழ எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அன்னை மரியாளோடு சேர்ந்து துதித்து ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். அன்பானவர்களே, நம்பிக்கையற்ற வாழ்க்கை இறைவனுக்கு உதவாத வாழ்க்கை. விசுவாசத்தோடு ஆண்டவரின் பாதையிலே நடக்கும் பொழுது சகலவும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.